2018 colors tv enga veetu mapillai அப்படின்னு ஒரு reality show இருந்துச்சு. அதில் கல்யாணம் ஆகாத 16 பெண்கள் கண்டஸ்டண்ட்டாக கலந்துப்பாங்க. இதில் ஒருத்தரை தான் aarya லாஸ்ட்டில் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டுச்சு. கடைசியில் யாரையும் aarya சூஸ் பண்ணவே இல்லை. இது அந்த சமயத்தில் ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த ஷோவை பிரபல ஹோஸ்டான sangeetha krish ஹோஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த 16 கண்டஸ்டன்ட்ல ஒருத்தராகவும் மக்கள்கிட்ட ரொம்ப பிரபலமான ஒருத்தராகவும் இருந்தவங்க தான் abarnathy. ஸோ இந்த ஷோக்கு அப்புறமா தன்னோட பேருக்கு பின்னாடி aaryaவோட பேரையெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால அவங்களுக்கு படங்களை நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அப்படி gv prakash ஜோடியா ஜெயில் படத்தில் நடிச்சு தமிழ் சினிமாவுக்கு ஹீரோயினா அறிமுகமானாங்க. அப்புறம் உடன்பால், டிமோன், இறுகப்பற்று, சாமானியன், மாயை புத்தகம் அப்படின்னு பல படங்களை நடிச்சாங்க. இறுகப்பற்று படம் இவங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் கொடுத்திருந்தது. இப்போ ரவீந்திரா நீ எவடே அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்துலையும் vengence அப்படின்ற ஒரு தமிழ் படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஆக்டிவா இருக்கிற abarnathy அப்பப்போ தன்னோட போட்டோஸை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அவங்க ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணிருக்கிற போட்டோ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.